விஜயோட மகனுக்கு எல்லாமே தாமதமா தான் நடக்குமா? சித்தப்பா விக்ராந்த் வேற ஒரு மேட்ரை போட்டு உடைச்சிருக்காரு. லைக்கா நிறுவனம் தயாரிப்புல ஜேசன் சஞ்சய் இயக்கத்துல உருவாகி இருக்கக்கூடிய சந்தீப் கிஷனோட படத்தோட டைட்டில் மற்றும் ஃபர்ஸ்ட் லுக் செம மாசா வெளியாகி ரசிகர்கள் உற்சாகத்துல இருக்காங்க. நடிகர் விஜயோட மகன் ஜேசன் சஞ்சய் தமிழ் சினிமாவில் ஹீரோவா அறிமுகமாவார் அப்படின்னு எதிர்பார்த்த தளபதி ரசிகர்களுக்கு செம சர்ப்ரைஸா அப்பா மாதிரி நடிகர்லாம் கிடையாதுங்க, தாத்தா மாதிரி டைரக்டர் அப்படின்னு சினிமா களத்துல குதிச்சிருக்காரு ஜேசன். நடிகர் விஜய் சினிமாவுக்கு மொத்தமா ஜனநாயகன் படத்தோட டாடா காட்ட போற இந்த நிலைமையில ஒரு முடிவு ஒரு தொடக்கம் அப்படின்னு ரசிகர்கள் ஜேசன் சஞ்சயோட வருகையை கொண்டாடிட்டு வராங்க. லைக்கா தயாரிப்புல ஜேசன் சஞ்சய் டைரக்டரா அறிமுகமாக போற படத்துக்கு சிக்மா அப்படின்னு டைட்டில் வச்சிருக்காங்க. சிக்மா அப்படின்னா தனித்துவம் அப்படின்னும் ஒரு கூட்டத்துல யார மாதிரியும் இல்லாம ரொம்ப யூனிக்கா இயங்கக்கூடிய ஆளை தான் அப்படி சொல்லுவாங்க. லைக்கா நிறுவனம் தயாரிப்புல கடந்த சில ஆண்டுகளா வெளியான இந்தியன் டூ, விடாமுயற்சி இந்த மாதிரி படங்கள்லாம் வசூல் ரீதியா மிகப்பெரிய படுதோல்வி படமா அமைஞ்சிச்சு. ஜேசன் சஞ்சய் இயக்கத்துல உருவாக்கிட்டு வரக்கூடிய சிக்மா படம் தான் லைக்கா நிறுவனத்தை காப்பாத்தியாகணும். ஒருவேளை இந்த படமும் ஊத்திக்கிச்சு அப்படின்னா லைக்கா நிறுவனத்துக்கு மிகப்பெரிய பின்னடைவாகிடும். எஸ் ஏ சந்திரசேகரோட மகன் விஜய் அப்படின்ற நிலைமையில இருந்து தளபதி விஜயோட அப்பா தான் எஸ்ஏசின்னு சொல்லப்படுற அளவுக்கு தமிழ்நாட்டுல தனக்கான மிகப்பெரிய மாசா உருவாக்குனவர் தான் விஜய். தமிழ்நாட்டையும் தாண்டி ஏன் இந்தியானே சொல்லலாம். அதே மாதிரி ஜேசன் சஞ்சய் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா இப்ப எல்லாருமே விஜயோட மகன் ஜேசன் சஞ்சய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரமே மிகப்பெரிய டைரக்டர் ஆகிட்டார் அப்படின்னா ஜேசன் சஞ்சயோட அப்பா தான் நம்ம தளபதி விஜய்ன்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஜேசன் சஞ்சய் இயக்கத்துல உருவாகி இருக்கக்கூடிய சிக்மா படத்தோட ஹீரோவா சந்தீப் கிஷன் மாசா நடிச்சிட்டு இருக்காரு. ஏற்கனவே பணத்தை எரிக்கிற மாதிரி ஒரு ஃபர்ஸ்ட் லுக் அப்டேட் கொடுத்திருந்தாங்க. இப்ப பணக்கட்டுகள் மேல பந்தாவா சந்தீப் கிஷன் உட்கார்ந்து இருக்கிற மாதிரி இன்னொரு போஸ்டரையும் வெளியிட்டிருக்காங்க. விஜய் சேதுபதி நடிச்ச ஃபர்சி படம் மாதிரி கள்ள நோட்டு அடிக்கக்கூடிய கதையா இல்ல பேங்க்ல இருந்து பணத்தை திருடக்கூடிய கதையா அப்படின்னு இப்பவே நிறைய தியரிய சிக்மா கதைக்காக உருவாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உங்க எல்லாருக்குமே நடிகர் விக்ராந்த் ஞாபகம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது ஜேசன் சஞ்சயோட சித்தப்பா. இவர் ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஜேசன் கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே அவனோட டைரக்ஷன் தான். அவ்வளோ இடத்துல இருந்து அவனுக்கு நடிக்க வாய்ப்பு வந்துகிட்டே இருந்துச்சு. அது எனக்கே தெரியும். எதிர்காலத்துல அவன் நடிக்க கூட செய்யலாம், ஆனா டைரக்டர் ஆவேன் அப்படின்னு உறுதியா நின்னா ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் குறையாம பத்துல இருந்து இருபது படத்துல ஹீரோவா நடிக்கிறதுக்கே அந்த பையனுக்கு வாய்ப்பு வந்திருக்கு. ஆனா இது எல்லாத்தையும் புறக்கணிச்சுட்டு டைரக்ட் தான் பண்ணுவேன் அப்படின்னு பிடிவாதமா இருந்ததா விக்ராந்தே சொல்லியிருக்காரு. ஆக்சுவலா இங்க நம்ம ஒரு விஷயத்தை உறுதிப்படுத்தியே ஆகணும். விஜய் நினைச்சாரு அப்படின்னா எவ்வளவு பெரிய டைரக்டரை வேணாலும் கூட்டிட்டு வந்து தன்னோட பையனை கண்டிப்பா ஹீரோவா மாத்திருக்கலாம். முதல் படத்திலேயே எத்தனை கோடி வேணாலும் கொடுத்து பெரிய ஹீரோயினையும் கமிட் பண்ணிருக்கலாம், யாரை வேணாலும் கமிட் பண்ணிருக்கலாம். ஆனா விஜய் அதை பண்ணலையா இல்ல ஜேசன் சஞ்சய் பண்ண விடலையான்னு தெரியல. ஏன்னா ஜேசன் சஞ்சய்க்கு இத்தனை வாய்ப்புகள் கிடைச்சுமே அவர் ஹீரோவா நடிக்க மாட்டேன்னு மறுத்து டைரக்டரா தான் சினிமாக்குள்ள வராரு அப்படின்னா கண்டிப்பா அவர் கதை மேலையும் அவரோட டைரக்ஷன் மேலையும் ஜேசன் சஞ்சய்க்கு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கணும். ஜேசன் சஞ்சய் ஆரம்பத்துல போக்கிரி, வேட்டைக்காரன் மாதிரியான படங்கள்லையும் சில பாடல்கள்லையும் லைட்டா வந்து தலையை காட்டிட்டு போயிட்டு இருந்தாரு. அதனால கண்டிப்பா இவர் நடிக்க தான் போறாரு அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அவர் நடிப்பை விட்டுக்கிட்டு டைரக்ஷனுக்கு வந்ததை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? தளபதி விஜயோட மகன் நம்ம தமிழ் சினிமாவுல சாதிக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க.